இன்னைக்கு நம்ம இந்த விட்டாரா பிரீஸா இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1300 cc engine. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1248 cc, ஒரு 90 பிஹெச்பி power இருக்குங்க. இதில் Pickup இல்லைன்னு சொல்லாங்க. வண்டி வந்து த்ராட்டில் ப்ரெஸ் பண்ணுறப்போ அந்த இனிஷியலாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பஞ்ச் இருக்கு இல்லையா, அது இல்லைனாங்க. வாங்க என்னன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கான லைவ் டேட்டாவை பார்த்துடலாங்க. லைவ்ல என்னென்ன பேராமீட்டர்ஸ் இருக்கு அப்படின்னு இங்க பாருங்க. நம்ம கனெக்ட் பண்ணி வச்சிட்டோம் எல்லாமே. ஃபியூல் ரயில் ப்ரெஷர் எவ்வளோ இருக்கு, இப்போ வந்து 284 பார் இருக்கா? ரேஸ் கொடுக்குறப்போ பாருங்க, 648 பார் வர போகுது. அதாவது ரேஞ்ச் ஃபுல் ரேஞ்சில் எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் EGR வால்வ் பார்த்தீங்களா, ஓப்பன் ஆகியிருக்கா ஆன்ல? அது க்ளோஸ் ஆகிருங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஐடில் ஓடும்போது அது க்ளோஸில் இருக்கும். அது போக இன்ஜின் RPM பார்த்தீங்கன்னா 899லேருந்து 900 சம்திங் வருதா? ஃபியூயல் ரயில் ப்ரெஷர் பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா 29,200 கிலோ பாஸ்கல். அதை பவரில் பார்க்கணும் அப்படின்னா ஒரு 308 பவரில் இருக்குதா? அப்புறம் ஐடில் ஏர் டெம்பரேச்சரு, மேப் சென்சாரும் மேப் சென்சார் இருக்கு இல்லையா? மேப்னா மாஸ் ஏர் ஃப்ளோ சென்சாருங்க, மேப்னா மேனிஃபோல்டு அப்சல்யூட் ப்ரெஷர் சென்சார். இதை தாங்க ஒரு சில பிராண்டில் வந்து பூஸ்ட் ப்ரெஷர் சென்சார்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ரீடிங் தான் இப்போ நம்மளுக்கு தேவை, டர்போ எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கு அப்படின்றத பார்க்க. வாங்க வெஹிக்கிளை ரன் பண்ணி லைவ்ல செக் பண்ணிடலாம். Engine RPM, fuel pressure, map sensor, அப்புறம் MAF mass air flow sensor, இதுதாங்க பார்க்க போகிறோம். எப்படி செக் பண்ணலாம், எவ்வளோ எப்போ டர்போ சார்ஜர் ஒர்க் ஆகுது அப்படின்னு. ஐடில் இது தெரியும் உங்களுக்கு, அரௌண்ட் ஒரு 2000 RPMல தான், 1800க்கு மேலே தான் டர்போ வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பஞ்ச் வந்து அதுக்கப்புறம் தான் கிடைக்கும். வாங்க லைவ்ல பார்த்துடலாம். ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்குதுங்க. ஸோ நம்ம இப்போ டைரெக்டாக ஒரு ஹைவேல போனதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ ஹைவே வந்துட்டோம். இதோட எவ்வளோ தரலாம்.
ஆஃப் ஆயிட்டு.
EGR பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அதிலே உங்களுக்கு காட்டியிருக்கோம். EGR வால்வ் ஆஃப் ஆன்னு காட்டுது இல்லையா? ஐடில் இருக்கும்போது ஆஃப் ஆகுங்க. அது எந்த டைம்ல அது போக எத்தனை பர்சன்டேஜ் ஓப்பன் EGR அப்படின்னு காட்டும். இங்க பாருங்க, 42, 50%. இதுதான் டர்போ சார்ஜர் எந்த சென்சாரோட ரீடிங் பாருங்க. MAF MA. இப்போ டர்போ சார்ஜரோட ப்ரெஷரு, பீக் ப்ரெஷர் இதாங்க. ஸோ EGRலாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுது. டர்போ சார்ஜர் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கு அப்படின்றத பார்த்துக்கலாம். இன்னைக்கு உண்மையிலே Pickup, ஏன்னா இதே RPMல போகிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த ப்ரெஷர் இன்னும் அதிகமாகவே ஜென்ரேட் ஆகுங்க. மேப் சென்சார் இருக்குது இல்லையா, அதோட ப்ரெஷர் பாருங்க. ஏர் ஃப்ளோவும் பாருங்க, ஃப்ளோ ரேட்டிங் எவ்வளோ இருக்கு அப்படின்றது.
நம்ம இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ, அதாவது இனிமே நம்ம ஒர்க் பண்ணவே இல்லை, இது இப்போ ஜஸ்ட் ஒரு செக்அப் தான் பண்ணதான் அந்த வெஹிக்கிளை. இதே நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஆர்பிஎம் பார்த்துக்கிடுங்க, 1000 to 800, 1900 வருது இல்லையா? இந்த 2400. இதுதான் டர்போ சார்ஜர் வந்து இப்போ வந்து பீக்கில் இருக்கணுங்க. ஆனால் அந்த பஞ்ச் இல்லவே இல்லைங்க. ஸோ நம்ம வேலை பார்த்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு ப்ரெஷர் ஜென்ரேட் பண்ணுது அப்படின்றத பார்த்துடலாங்க.
Pickup ட்ராப் ஆகுதுன்னா சரியாக வேலை செய்யாமல் இருக்கணும். அப்படின்னா டர்போ சார்ஜர் வந்து சரியான ப்ரெஷர். இதில் EGR வந்து நீங்களே பார்த்து
எப்பப்போ ஓப்பன் ஆகணுமோ அதெல்லாம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த ப்ரெஷர் இருக்குது இல்லையா, மேப் சென்சார், MAF, MAP, இந்த ரெண்டு சென்சாரோட வேல்யூவும் எப்படி அப்படின்றத, எவ்வளோ சேஞ்ச் ஆகுது அப்படின்றத.
கண்டிப்பாக இதை வந்து போட்டுருவாங்க.